Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாம்பார். இது வந்து கேட்ரிங்காரங்க பண்ணக்கூடிய ஒரு சாம்பார். பொதுவாக நம்ம சாம்பார் வந்து என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி பருப்பை வேக வச்சு செய்வோம். ஆனால் இந்த சாம்பார் வந்து பல்க் குவான்டிட்டியில் செய்வாங்க. cooking ஸ்டைலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும், கல்யாண வீட்டில் போடுற சாம்பாருக்குன்னு ஒரு தனி டேஸ்ட். ஸோ வாங்க அந்த கல்யாண சாம்பார் கேட்ரிங் ஸ்டைலில் வெட்டிங்கில் பண்ணக்கூடிய ஒரு கல்யாண சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த சாம்பார் செய்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். முதல்ல சில பொருட்கள் போட்டு வறுத்து அது ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்து அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். Step number one. அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஒரு துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இந்த பெருங்காயத்து கூடவே நான் வந்து ஒரு பத்து குண்டு மிளகாய் சேர்த்துறேன். நம்மளோட பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி பொரிஞ்சிடும். இந்த மாதிரி இந்த பெருங்காயம் நல்லா பொரியணும். இந்த பெருங்காயத்தை தட்டில் எடுத்துருங்க. அது கூடவே இந்த மிளகா வத்தல், வறுத்த மிளகா வத்தலையும் எடுத்துருங்க. எடுத்து இப்படி ஓரம் வச்சுட்டுருங்க. இப்போ அதே எண்ணெய் இருக்குது, நான் ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு. இந்த ஸ்டேஜில் பிடிக்கிறவங்க ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். எனக்கு சோம்பு வாசனை பிடிக்காது, நான் சோம்பு சேர்த்துக்கல. ஒரு சிறு துண்டு பட்டை, இவ்வளோண்டு போடுறேன் பாருங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டுறக்கூடாது, போட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இவ்வளோண்டு தான். ஒரு சிறு துண்டு பட்டை, இல்லை பெருசாக ஒரு டீஸ்பூன் தனியா, ரெண்டு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை, துருவின தேங்காய் வச்சுருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு டீஸ்பூன். இந்த ஸ்பூனில் நாலு டீஸ்பூன் துருவின தேங்காய். தேங்காய் நல்லா செவக்க ரோஸ்ட் ஆகணும், ஈரப்பதமே இல்லாமல் செவக்க ரோஸ்ட் ஆகணும். ஸோ அதனால் பொறுமையாக தேங்காய் நல்லா செவந்து ஈரப்பதம் போய் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இந்த சாம்பார் வந்து அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த பருப்பில் வந்து காய்கெல்லாம் வேகிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பே கூட நீங்கள் நார்மலாக வேக வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஓப்பன் குக்கிங்கில் மலர வைக்கிறதுக்குமே டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய டிஷ்ஷில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சாம்பாரே வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வரைக்கும் லோவில் வச்சுருந்தேன், இப்போ லோ டு மீடியம் வச்சுட்டுருக்கேன். இப்போது நான் மறுபடியும் ஃப்ளேமை லோக்கு கொண்டு போயிட்டேன். இந்த லோலேயே வந்து தேங்காயை நல்லா வருங்க. இன்னும் கூட தேங்காய் செவப்பாக மாறணும். கொஞ்சம் கை விடாமல் பிரட்டி விடுங்க, அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால தான். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு தேங்காய் இப்போ சூடு இருக்குது. இப்போ இந்த நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறமும் இதில் சூடு இருக்கும். ஸோ அந்த சூட்டில் பேலன்ஸும் நல்லா வறுபட்டுரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஏற்கனவே இந்த மிளகா எடுத்தோம்ல, அதே பிளேட்லேயே ஒரு ஓரமாக எடுத்துருங்க. இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு நல்லா விழுமூன்னு அரைச்சிருங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வைக்கிறேன். இனிமே இந்த ஒரு பாத்திரத்துல தான் எல்லாமே cooking, சிங்கிள் பாட் cooking மாதிரி போயிடும். அந்த வறுத்ததை அரைச்சி இதில் தான் சேர்க்க போகிறோம். ஸ்லைட்டாக சுடட்டும். இப்போது நான் வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக சோக்காயிருக்கு, ஊறிருக்கு. கட் பண்ணிங்கன்னா அப்படி கட் ஆகிடும். ஒன்றரை மணி நேரமாக ஊற வச்ச பருப்பு அந்த தண்ணியோடு சேர்த்துறேன். ஒரு நூறு கிராம் பருப்பு ஊற வச்சது துவரம்பருப்பு.
இதில் நான் இன்னொரு ஒரு ஒரு பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் வெந்நீர் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் சின்ன இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை கலக்கிடுங்க நல்லா. ஒரு மூடி போட்டு இப்போ இந்த பருப்பு நல்லா மலர்ந்து வரட்டும். மலர்ந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம வறுத்தது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துட்டு மிளகாயெல்லாம் கீழே சேர்த்துருங்க. மிளகாய், இந்த பெருங்காயம் எல்லாம் கீழே சேர்த்துட்டு அதுக்கு மேலே இந்த தனியா, சின்ன வெங்காயம், மற்ற பொருள்லாம் சேர்த்துருங்க. இதை தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைங்க. அரைச்சி எடுத்து வந்து நான் காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ நம்மளோட கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் எடுத்துட்டு பருப்பு நல்லா இந்த மாதிரி மலர்ந்து வந்திருக்கு. இன்னும் கூட பருப்பு வேகும். இந்த மாதிரி பருப்பு நல்லா மலர்ந்து வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பெரிய சைஸில் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் கத்திரிக்காய் சேர்த்துருங்க. ஒரு பத்து அவரைக்காய், ஒரு ஏழு எட்டு துண்டு முருங்கைக்காய், மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கு காயை இதில் சேர்த்துருங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி, நான் வந்து இப்போ ஹாட் வாட்டர் சேர்க்குறேன், சேர்த்துருங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கலக்கிட்டு மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. பரங்கிக்காய் வச்சுருக்கேன். ஒரு சிறு துண்டு பரங்கிக்காயை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பரங்கிக்காயும் சேர்த்துறேன்.
மூடி போட்டு காய் வேகிற வரைக்கும் cook பண்ணுங்கள். காய் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வேகட்டும். அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். மிக்சியில் இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி இதை அரைச்சி வச்சுருங்க. திக்காக கரைச்சி வச்ச புளி ஒரு முப்பது கிராம் நல்ல திக்காக கரைச்ச புளி புளிசாறு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, நான் வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கின சாம்பார் பொடி சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் ஏதாவது சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இதை இதோட கலக்கிடுங்க. சாம்பார் பொடி இந்த மாதிரி புளித்தண்ணியில் கரைச்சி வச்சுருங்க. இப்போ நம்ம காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டேன், கல்லுப்பு. இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு மறுபடியும் மூடி போட்டுருங்க. ஸ்டேஜில் பெருசாக ஒரு தக்காளி, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துறேன். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்கள். தக்காளி நல்லா தோல் உறிஞ்சு வேகட்டும். இப்போ நம்ம காய் நல்லா வெந்து தக்காளியும் நல்லா குழசலாக வெந்துடுத்து. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட் இது கூடவே நம்ம இந்த புளியில் சாம்பார் பொடி, புளித்தண்ணியில் வந்து சாம்பார் பொடி போட்டு வச்சோம்ல, அதையும் சேர்த்துறேன். நான் மிக்சி அலம்பி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்றேன். இன்னொரு ரெண்டு டம்ளர் ஹாட் வாட்டர் சேர்க்குறேன். நமக்கு சாம்பாருக்கு தேவையான கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நீர்க்கவே பண்ணுங்க. கொதிச்சுட்டுன்னா மறுபடியும் திக்காயிடும். நான் அரைச்சி விட்ட பேஸ்ட் இருக்குது, பருப்பு இருக்கிறதுனால. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன்.
நான் ஃபைனாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை தூவிடுங்க. ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிட்டு மூடி போட்டு நல்லா ஒரு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா நம்மளோட சாம்பார் எப்படி இருக்கு பாருங்க. கத்திரிக்காய், அவரைக்காய், முருளை உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், ஒரு அட்டகாசமான சாம்பார் தயார். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு. நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சாம்பாருக்கு வருத்தம் இல்லை, அதே கடாய் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன், அதை வச்சுருக்கேன். நான் ரெண்டு டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறது வந்து நெய்யில் தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம விட்ட நெய் நல்லா சுட்டு எடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா கிராக்கில் ஆகுது. நான் ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டுட்டு நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் லோ ஃப்ளேமில் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட தோல் பிரிஞ்சு வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா செவக்க தோல் உரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிட்டு இதை அடுத்த பர்னருக்கு மாற்றிக்கங்க. இந்த சாம்பார் எடுத்து மறுபடியும் ஸ்டவ்வில் வைங்க. வச்சுட்டு நம்ம வதக்கணும்ல, அதை தாளிப்பை சாம்பாரில் போட்டுருங்க. மூடி போட்டுருங்க. லோ டு மீடியம் வச்சு சின்னதாக ஒரு கொதி வர வரைக்கும் அலோவ் பண்ணுங்க. நம்மளோட கல்யாண ஸ்டைல் சாம்பார் தயார். அப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு சிறு துண்டு வெல்லம் சேர்க்குறேன். நல்ல ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஃபைனாக கொத்தமல்லி சாப் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட வெட்டிங் கேட்ரிங் ஸ்டைல் சாம்பார் அட்டகாசமாக தயார். பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். நிச்சயமாக இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார். நம்மளோட வெட்டிங் கேட்ரிங் ஸ்டைலில் ஒரு சாம்பார், அட்டகாசமான சாம்பார், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் பிடிச்சிருந்தீங்கன்னா அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.